வணக்கம். சிங்கப்பூரின் முதல் பிரதமர் திரு லீ குவான் யூவின் நல்லுடல் இன்று சடங்கு பூர்வமாக இஸ்தானாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்டு நாடாளுமன்றத்தில் கிடத்தி வைக்கப்பட்டது. அதனை காண வழியெங்கும் ஆயிரக்கணக்கானோர் சாலைகளில் திரண்டனர்.
சிங்கப்பூர் பிரதமரின் அதிகாரத்துவ இல்லமான ஸ்ரீ தமாசெக்கில் சடங்கு தொடங்கியது. திரு லீக்கு சிங்கப்பூரின் ஆகப்பெரிய கௌரவம் அளிக்கப்பட்டது. சுதந்திர நாட்டை தோற்றுவித்த தலைசிறந்த தலைவர் எனும் முறையில் அவரது நல்லுடலை தாங்கிய பேழை மீது நாட்டுக்கொடி போர்த்தப்பட்டது. பின்னர் அவரது நல்லுடல் பீரங்கி வாகனத்தில் வைக்கப்பட்டு ஸ்ரீ தமாசெக்கிலிருந்து புறப்பட்டது. பீரங்கி வாகனத்தை பிரதமர் திரு லீ சியன் லூங் உள்ளிட்ட மறைந்த திரு லீயின் குடும்பத்தார் பின்தொடர்ந்து சென்றனர். வாகனம் இஸ்தானாவின் முக்கிய கட்டடத்தை அடைந்தபோது அதிபர் டாக்டர் டோனி டான் கிங் யாம் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் திரு லீயின் நல்லுடலுக்கு மரியாதை செலுத்தினர். தம் வாழ்க்கையின் பெரும்பகுதியை இஸ்தானாவில் கழித்த திரு லீ அதன் முக்கிய நுழைவாயிலை விட்டு கடைசி முறையாக வெளியேறினார். அவ்வேளையில் அவரை காண பல மணி நேரம் காத்திருந்தவர்கள் பேரொலி எழுப்பியும் நன்றி கூறியும் அவரை வழியனுப்பி வைத்தனர். இஸ்தானாவிலிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு பீரங்கி வாகனம் ஊர்வலமாகச் சென்றது. வழக்கமாக பரபரப்பாக இருக்கும் மத்திய வர்த்தக வட்டாரம் இன்று நிலைக்குத்தி போனது திரு லீயை காண்பதற்காக. சாலைகளில் மக்கள் கையசைத்து திரு லீக்கு பிரியாவிடை தந்தனர். பீரங்கி வாகனம் நாடாளுமன்ற கட்டடத்தை அடைந்தபோது பலர் திரு லீயை பெயர் கூவி அழைத்தனர்.
நாடாளுமன்றத்தில் பிரதமர் திரு லீ சியன் லுங், நாடாளுமன்ற நாயகர் திருவாட்டி ஹலிமா யாக்கோப், தற்காப்பு படைத்தலைவர், போலீஸ் ஆணையர் ஆகியோர் பேழையை பெற்றுக்கொண்டனர். திரு லீ குவான் யூவின் நல்லுடல் சிறிய மேடையில் கிடத்தி வைக்கப்பட்டது. திரு லீக்கு மேலும் மரியாதை செய்யும் வண்ணம் சிறப்பு விழிப்பு காவல் குழு நிற்கிறது. இந்நிலையில் அதிபர் டாக்டர் டோனி டான் கிங் யாம் நாடாளுமன்றத்துக்கு சென்று திரு லீ குவான் யூவின் குடும்பத்துக்கு தமது இரங்கலை தெரிவித்துக் கொண்டார்.
தங்களின் அன்புக்குரிய திரு லீயை வழி அனுப்பி வைக்க பலர் அதிகாலை முதலே இஸ்தானாவுக்கு முன் திரளத் தொடங்கிவிட்டனர். 9 மணி அளவில் இஸ்தானா நுழைவாயில் வெளியே 1000க்கும் அதிகமானோர். கண்ணு கெட்டிய தூரமெங்கும் மக்கள் கூட்டம். ஆனாலும் எங்கும் நிசப்தமே நிறைந்திருந்தது.
திரு லீயின் நல்லுடல் இங்கிருந்து புறப்பட்ட போது பலருடைய கண்களிலும் கண்ணீர் மல்கியது. பலர் அவருடைய பெயரை அன்போடு அழைத்தனர். திரு லீ அவர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்திருப்பதை அந்த சில நிமிடங்கள் நிரூபித்தன. திரு லீ இன்னும் சில காலம் வாழ்ந்திருக்கலாம். திரு லீயின் பெருமைகளை எடுத்துரைப்பதற்கு வார்த்தைகளே இல்லை. அவரை போன்ற இன்னொரு தலைவர் கிடைப்பது அரிது. இவையே இங்கு வந்திருந்தவர்களின் பரவலான கருத்து.
திருவாட்டி பகவதி அம்மாளுக்கு திரு லீயை பற்றிய நினைவுகளில் ஆழ்ந்திடும்போது துக்கம் தாழவில்லை.
பண்டி கொட்டகை, கோழி கொட்டகையில் நான்லாம் குடியிருந்தேன் சின்ன பிள்ளையில. கொஞ்ச நாளையிலேயே பிளேட்டை ஏற்றி அவருக்கு எப்படி அந்த மூளை எவ்வளோ அழகாக வந்துச்சு பத்தியம்மா. எல்லா மக்களுக்கும் எல்லா வசதியும், அவர் எப்படி வசதியாக இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் இருங்க. நல்லா சம்பாதிங்க, நல்லா சாப்பிடுங்க, வசதியாக இருங்க. அந்த வசதியை நம்மளுக்கு எல்லாருக்கும் தேடி கொடுத்துட்டாரு. அந்த காட்ஃபாதர் அமைதியாக இப்போ போயிருக்காரு.
பயமின்றி மக்கள் வாழ வேண்டும், பாகுபாடின்றி அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். அதை வலியுறுத்தியவர் திரு லீ.
நம்ம சொந்த அப்பாவை விட அவரை மேலே நம்ம மதிச்சோம். இந்த நாட்டுக்கு இனிமேல் அப்படியாப்பட்ட ஒரு லீ கிடப்பாரா? நம்ம கோட் ஃபாதர்மா அவரு. அமைதியான நாடு, தைரியமாக நம்ம தலை வச்சு படுத்து தூங்கலாம். இன்னைக்கு ரோடு கூட்டுறவங்க, குப்பை அள்ளுறவங்க எல்லாமே சமத்துவம். ஈவினிங் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே சமத்துவமாக இருப்பாங்க. இவங்க வேற, இவங்க வேற, நம்ம இன மக்கள் எல்லாம் பிரிக்க மாட்டார் அவரு.
ஒவ்வொரு நாளும் தூங்குறதும் சரி, முழிக்கிறதும் சரி, நிச்சயமா சிங்கப்பூரை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. எவ்வளவு சொன்னாலும் அவரை பத்தி ஈடு கொடுக்கவே முடியாது. அன்று ஒரு நாள் 23ஆம் தேதி நடந்த நாள் வந்து விடியும் போது எங்களுக்கு அந்த சன் ரைஸே வந்து விடியாத மாதிரி ஒரு எண்ணம் எங்களுக்கு. அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு.
அனுதாபங்களை தெரிவிக்க இஸ்தானாவில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பிடங்களில் மடல்களும் மலர்களும் தொடர்ந்து குவிகின்றன.
நகரின் வர்த்தக வட்டாரத்தில் வேலை செய்வோரில் பலர் தங்களுடைய வேலை நேரத்திற்கிடையே திரு லீ குவான் யூவிற்கு மரியாதை செலுத்த நேரம் ஒதுக்கினர்.
வங்கியாளர்கள், நிர்வாகிகள், செயலாளர்கள் நிறைந்த வர்த்தக வட்டாரத்தில் இன்று வழக்கமான பரபரப்பும் சந்தடியும் இல்லை. விடுப்பு எடுக்க வாய்ப்பில்லாதவர்கள் எப்படியாவது நல்லுடல் எடுத்துச் செல்லப்படுவதை பார்த்துவிட வேண்டும் என சாலைகளில் திரண்டனர்.
Because I can't be there physically, so I would like to at least see him in a different way.
So I purposely came early just to watch this because I have to start work at 9.
தங்கள் நிறுவனத்தில் அனுமதி பெற்று வேலைக்கு செல்லும் முன் இங்கு வந்ததாக கூறினார் இவர்.
So I actually got permission from my boss to watch this first before
துயரமான இந்த நேரத்தில் பல்வேறு அலுவலகங்களில் வேலை செய்வோர் Thiru
going to work.
It is very sad.
leak மரியாதை செலுத்தியதை பார்க்க மிகவும் நெகிழ்ச்சியாய் இருப்பதாகச் சொன்னார் இவர்.
And it's nice to see a lot of people come out and pay
அலுவலகத்துக்கு சென்றவர்களும் கூட தொலைக்காட்சியில் திரு லீயின் நல்லுடல் எடுத்துச் செல்லப்படும் ஊர்வலத்தை பார்க்க தவறவில்லை. பணியாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வங்கியை போன்ற சில நிறுவனங்களே அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தன. ஒரு முக்கியமான வரலாற்று தருணத்தை தவறவிட தாங்கள் விரும்பவில்லை என்றனர் பலரும்.
We have turned on all the TVs of all the floor.
I lived through this prosperity that he has created.
திரு லீ உருவாக்கிய செழிப்பான சிங்கப்பூரே தங்களுக்கு வாழ்வளித்திருப்பதாக கூறிய ஒருவர் தமது பிள்ளைகளுக்கு அது பற்றி கூறி வருவதாகச் சொன்னார்.
It's also a very emotional period for me because, I know what.
முக்கிய உள்ளூர் வெளிநாட்டு பிரமுகர்கள், மூத்த அரசாங்க ஊழியர்கள் என பலரும் மறைந்த திரு லீ குவான் யூவிற்கு மரியாதை செலுத்த இன்று நாடாளுமன்றத்திற்கு வந்திருந்தனர். தலைமை நீதிபதி திரு சுந்தரேஷ் மேனன், அதிபர் ஆலோசகர் மன்ற தலைவர் திரு ஜே.ஒய் பிள்ளை, முன்னாள் அமைச்சர் திரு எஸ் தனபாலன், சட்ட வெளியுறவு அமைச்சர் திரு க சண்முகம், இந்தோனேசியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கான முன்னாள் தூதர்கள் திரு பெரி டெஸ்கர், திருவாட்டி சான் ஹிங் சி உள்ளிட்டோர் வந்திருந்த முதல் சிலரில் அடங்குவர். கல்வி அமைச்சர் திரு ஹிங் ஸ்வீ கியட், துணை பிரதமர் திரு தியோ சீ ஹியன், பொதுத்தூதர் பேராசிரியர் டாமி கோ ஆகியோரும் தங்கள் அஞ்சலியை செலுத்தினர். ஜோகூர் சுல்தான் இப்ராஹிம் இஸ்மாயில், ஆசியான் தலைமைச் செயலாளர் திரு லீ லியோங் மின் முதலியோர் திரு லீக்கு மரியாதை செலுத்த வந்த வெளிநாட்டு பிரமுகர்களில் சிலர். திரு லீ குவான் யூவுக்கு இறுதி மரியாதை செலுத்த இன்று நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வெளியில் ஆயிரக்கணக்கானோர் மணிக்கணக்காய் வரிசையில் நின்றிருந்தனர்.
ஆரம்பத்தில் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு அருகில் தொடங்கிய வரிசை போக போக பாம்பு போல் கட்டடங்களைச் சுற்றி கிளாக்கி வரை நீண்டது. வரிசையில் நின்று களைப்படைந்தவர்களின் தாகம் தீர்க்க தண்ணீர் போத்தல்கள் வழங்கப்பட்டன. வழியில் இருக்கும் சில உணவகங்களும் பொதுமக்களுக்கு தண்ணீர் போத்தல்கள், குளிர் பானங்களை இலவசமாக விநியோகித்தன. நாடாளுமன்றத்திற்குள் சென்ற பிறகு அங்கு வைக்கப்பட்டிருந்த திரு லீயின் நல்லுடல் அடங்கிய பேழையைக் கண்ட பலர் துக்கம் தாங்க முடியாமல் அழுதனர்.
அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து நமக்காக ரொம்ப பாடுபட்டார். அந்த காலத்துலேருந்து சிங்கப்பூர் கொண்டாந்ததே அவர். அவர் இல்லைன்னா நாங்களாம் இன்றைக்கி சிங்கப்பூர் இருக்க மாட்டோம். நான் வந்து 46வது வருடம் பிறந்தேன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து விட்டார். எனக்கு அதான் மனநிலை தாங்க முடியவில்லை.
அவர் இருக்கும்போது அந்த அருமைலாம் எங்களுக்கு தெரியல. உண்மையிலே இப்போ அவரை என்ன சொல்றதே தெரியல. உண்மையிலேயே அதான் சொன்னேன், அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமா இருக்கு அவர் போனது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மளை கொண்டாந்துருக்காருனாக்கா நம்ம அம்மா அப்பா கூட நம்மளை கையை பிடிச்சி தான் நடக்க வச்சிருப்பாங்க. ஆனா இவர் நம்மளோட நாட்டையே ஒரு இந்த அளவுக்கு கொண்டாந்துருக்காருன்னா உண்மையிலேயே இவருக்கு நம்ம எந்த அளவுக்கு நன்றி சொன்னாலும் அதை அவர் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டம் தாங்க.
பொதுமக்கள் பெருந்திரளாய் வருவதையொட்டி மரியாதை செலுத்துவதற்கான நேரம் 24 மணி நேரமாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வசதியாக ரயில் பேருந்து சேவைகள், உள்சுற்று பேருந்து சேவைகள் ஆகியவை இன்று 24 மணி நேரமும் இயங்கும் என்று SMRT தெரிவித்துள்ளது.
எனக்கு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவர் அவர். எங்களை நம்ம இந்த சிங்கப்பூரில் நம்ம அவர் இல்லாட்டினா நம்மளாம் இருக்க மாட்டோம். அவருக்காக எனக்கு கடைசி அவரை பார்க்க வந்திருக்கேன் நான். அவரை பற்றி என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அவரை சொல்ல எனக்கு பேச முடியல.
அவரை வந்து வருஷம் வருஷம் நேஷ்னல் டேல பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கைத்தட்டி நாங்களே ரொம்ப சந்தோஷமா சத்தம் போட்டு லைக் அவருக்கு இந்த வருஷம் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. நம்ம தாய் நாடு வந்து ஒரு தலைமகனை வந்து இழந்த ஒரு துக்கம் தான்.
இஸ்தானாவிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட திரு லீயின் நல்லுடலுக்கு இறுதி மரியாதை செலுத்த நள்ளிரவு முதலே பலர் இங்கு வரிசையில் நின்றிருந்தனர். பிற்பகலில் சில கிலோமீட்டர் தொலைவுக்கு வரிசை நீண்டிருந்ததை காண முடிந்தது. வார இறுதியில்தான் அதிகமானோர் திரண்டு வருவர் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இன்று முதல் நாளே இவ்வளவு பேர் வந்திருப்பது நெகிழ வைப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நல்லவர், மாமனிதர், அத்தகைய ஒரு மாபெரும் தேசிய தலைவருக்கு தங்கள் அன்பை வெளிப்படுத்த எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் காத்திருக்கலாம். அதனால் முன்கூட்டியே வந்து வரிசையில் நின்றதாக பலர் தெரிவித்தனர். சனிக்கிழமை இரவு 8 மணி வரை பொதுமக்கள் திரு லீக்கு இறுதி மரியாதை செலுத்த எந்த நேரத்திலும் நாடாளுமன்றத்துக்கு செல்லலாம். மறைந்த திரு லீக்கு இறுதி மரியாதை செலுத்துவது தொடர்பில் ஆக கடைசி விவரங்களை இந்த இணைய பக்கங்களில் பெற்றுக்கொள்ளலாம்.
இதற்கிடையே நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருக்கும் நிலவரம் பற்றி தெரிந்து கொள்ள எமது நிருபர் சஞ்சயை நேரடியாக சந்திப்போம். சஞ்சய்.
இலக்கியா, தற்போது நான் ஃபுல்லட்டன் ஹோட்டலுக்கு அருகில் நின்று கொண்டிருக்கிறேன். மறைந்த திரு லீ குவான் யூவின் நல்லுடல் நாடாளுமன்றத்தில் இன்று காலை கிடத்தி வைக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து இங்கு ஆயிரக்கணக்கானோர் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். திரு லீ குவான் யூவுக்கு அஞ்சலி செலுத்த, அதாவது மரியாதை செலுத்த இங்கு வந்தவர்கள், இங்கு வந்து கொண்டிருப்பவர்கள் நேரம், கூட்டம், வானிலை ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் பொறுமையை கடைபிடித்து அமைதியாக நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்த வண்ணம் இருக்கின்றனர். 24 மணி நேரத்துக்கு அஞ்சலி செலுத்த இன்று மதியம் அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இங்கு பலர் வேலை முடிந்தும் வீட்டிலிருந்தும் நேரடியாக இங்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். வரிசையில் இருப்பவர்களுக்கு குடிநீரும் மருத்துவ வசதிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இன்று மதியம் வெயிலால் சிலர் மயக்கமடைந்ததாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. அவர்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. வரிசையில் காத்திருந்தவர்களை பிரதமர் திரு லீ சென்லுங், துணை பிரதமர் திரு தியோ சீ ஹென் ஆகியோர் அவர்களை சந்தித்து இங்கு வந்ததற்காக அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இலக்கியா.
நன்றி சஞ்சய். சிங்கப்பூரும் மலேசியாவும் பிரிந்தபோது அவற்றுக்கிடையில் புதிய நட்புறவு தேவைப்பட்டது. இரண்டு தரப்புகளும் நன்மையடைய வேண்டுமெனில் ஒத்துழைப்பு அவசியம் என்பதை திரு லீ குவான் யூ உணர்ந்தார். அரசியல் காரணங்களால் இருநாட்டு ஒத்துழைப்பில் சலசலப்பு இருந்து கொண்டே இருந்தது. 1981ஆம் ஆண்டு டாக்டர் மகாதீர் முகமது மலேசியாவின் பிரதமரானார். சிங்கப்பூர் மலேசியாவின் ஒரு பகுதியாக இருந்தபோது நாடாளுமன்றத்தில் தலைவர்களுக்கிடையில் பலமுறை கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த தலைவர்களிலிருந்து டாக்டர் மகாதீர் வித்தியாசமானவர் என்பதை திரு லீ உடனடியாக புரிந்து கொண்டார். நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை பின்பற்றினார். இரண்டு தரப்புகளின் நலனுக்கு தேவையான எல்லாவற்றையும் டாக்டர் மகாதீருடன் கலந்து பேசி தீர்வுகளை கண்டறிந்தார்.
We've had a very good meeting. It has been a true meeting of minds. We've dealt with broader issues, or the broad issues, and also been able to dispose of nearly all the items of bilateral interest. One could acquire land in Keppel Road.
கருத்து வேறுபாடுகள் இருந்த போதும் நடைமுறைக்கு உகந்த அரசியல் அணுகுமுறையை தலைவர்கள் பின்பற்றினார்கள்.
He was sure that
நெருக்கமான இருதரப்பு ஒத்துழைப்பில் இருவருக்கும் இடையில் பொதுவான நோக்கங்கள் இருந்தன என்பது doctor மகாதீரின் கருத்து.
All these go to prove that we share common objectives and we are like-minded in endeavoring to continue with our close bilateral cooperation and to resolve issues before they become problems.
பிரச்சினைகள் பெரிய விவகாரங்களாக உருவெடுப்பதற்கு முன்னர் அவற்றுக்கு தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இரு நாடுகளின் தலைவிதியை நிர்ணயிக்கும் பொது நலன்களை கட்டிக்காப்பதோடு அவற்றை மேம்படுத்த வேண்டுமென்று doctor Mahathir கருதினார்.
This common interest, which links our nations' respective destiny, I believe should not only be preserved but further enhanced.
ஓராண்டில் சிங்கப்பூரும் மலேசியாவும் இருதரப்பு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒத்துழைப்புக்கான புதிய அம்சங்களை ஆராய்ந்தன. அதே நேரத்தில் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கான தண்ணீர் விநியோகம் உள்ளிட்ட முக்கிய விவகாரங்களை திரு லீ மறக்கவில்லை.
தண்ணீர் விநியோகம் நிறுத்தப்படலாம் என்று பல முறை மலேசியாவின் முன்னாள் தலைவர்கள் மிரட்டியிருந்தாலும் பிரிவினை உடன்பாட்டில் தண்ணீருக்கு உத்தரவாதம் இருந்தது. எனினும் சிங்கப்பூருக்கு இது வாழ்வா சாவா என்னும் பிரச்சினை என்று திரு லீ தமது அமைச்சர்களிடம் கூறினார். இந்த காரணத்தால் தண்ணீர் சுதந்திரத்திற்கான தாகம் இங்கே உருவானது. சிங்கப்பூரின் நகர வளர்ச்சியில் தண்ணீர் ஒரு முக்கிய அம்சமாக தலையெடுத்தது. சிங்கப்பூர் காலாங் ஆறுகள் தூய்மைப்படுத்தப்பட்டன. தண்ணீரை பெறுவதற்கான மாற்று வழிகள் ஆராயப்பட்டன. 1990ஆம் ஆண்டு திரு லீ பிரதமர் பொறுப்பை திரு கோச்சோக் தோங்கிடம் ஒப்படைக்கவிருந்த நேரத்தில் சில பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முற்பட்டார். பதவியிலிருந்து விலகுவதற்கு ஒரு நாள் முன்னதாக திரு லீ அப்போதைய மலேசிய நிதி அமைச்சருடன் Malayan railway நிலத்தின் பயன்பாடு குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்.
Kuan Yew wanted 50-50. Dr. Mahathir wanted 70-30. <laughs> So and then I told Kuan Yew, look, let's compromise, 60-40.
அந்த ஒப்பந்தத்தை இரண்டு நாடுகளும் வெவ்வேறு விதமாக புரிந்து கொண்டன.
I said, it wasn't worth it, that's it, Tough.
இழுபறியாக இருந்த அந்த விவகாரத்திற்கு 20 ஆண்டுகள் கழித்து தீர்வு கிடைத்தது.
Kuan Yew. But if you are ready to he will listen to you. He listen to you, and then where there's logic in your argument, where it things that you can support it in terms of giving up the Singapore.
Thiru Lee Kuan யூவை பொறுத்தவரையில் doctor மகாதீரின் தலைமைத்துவத்தின் கீழ் பல உடன்பாடுகள் கையெழுத்திடப்பட்டன. சிங்கப்பூரை மட்டுமல்லாமல் மலேசியாவின் நலனையும் முன்னிறுத்தி அந்த உடன்பாடுகள் வரையப்பட்டன என்று திரு லீ தம்முடைய சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ளார். புரிந்துணர்வின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையே தொடரும் இத்தகைய அரசியல் அணுகுமுறையே இன்றும் உறவை உறுதியாக வழிநடத்திச் செல்ல உதவுகிறது.